எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாவண்ணா பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில், நேற்று முதல் எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை சீரான நிலைமையில் காணப்படும். எனினும் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்பொழுது மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேபோல மத்திய, ஓவா, சப்ரகமுவ, தெற்கு மற்றும் மேற்கு மாகாண பகுதிகளில் அவ்வப்பொழுது மழை கிடைக்கும் சாத்தியமுள்ளது. அதேவேளை எதிர்வரும் பதினாறாம் திகதி தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் சிறிய அளவிலான காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. குறிப்பாக எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் வடக்கு, கிழக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஓவா, வடமத்திய மாகாணங்களில் கனமழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. இதனால் சில இடங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகள் பதிவாகியுள்ளன. இந்த நிலைமையில் எதிர்வரும் பதினாறாம் திகதி பனிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்தொன்பதாம் திகதி பனிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இப்பிரதேசங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. எனவே இந்த நாட்களில் நிலச்சரிவை தூண்டும் கனமழை கிடைக்கும் என்பதால் மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியமாகும். நிலச்சரிவு அபாயத்தின் காரணமாக வெளியேற்றப்பட்டு தற்போது பாதுகாப்பான இடங்களில் உள்ள மக்கள் மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களிலும் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறப்பு. இன்றைய நிலையில் நாட்டின் பல பிரதேசங்களிலும் உள்ள பெரும்பாலான நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. இந்த டிசம்பர் மாதம் முடியும் வரையில் அவ்வப்போது மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதிலும் குறிப்பாக பதினாறாம் திகதி தொடக்கம் பத்தொன்பதாம் திகதி வரையும் மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதி தொடக்கம் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரையும் நாடு முழுவதும் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே நீர்த்தேக்கங்களின் நிர்வாகத்தோடு தொடர்புடையவர்கள் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்ததாகும். அத்தோடு தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் நிலவுகின்ற குளிரான வளிமண்டல நிலைமை எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே மக்கள் இது தொடர்பாகவும் விழிப்பாக இருப்பது அவசியம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.